அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஹோரையில் இதை மட்டும் செய்யுங்கள், உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அது விரைவில் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? செவ்வாய் ஹோரையில என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவா நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ இன்றைய காலகட்ட சூழ்நிலைகள்ல எல்லோருமே நம்ம அவசர தேவைகளுக்காக கடன் வாங்குகிறோம். ஆனா எல்லாராலையும் சுலபமாக அந்த கடனை திருப்பி செலுத்த முடியுதா அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். நிறைய பேரால அதை திருப்பி செலுத்துவதற்கு நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அவரவர்களினுடைய கர்ம வினைகள் தான்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம மதியால் அதை எப்படி குறைத்து அந்த கடனில் இருந்து நாம எப்படி சீக்கிரமாக வெளிவருவது அப்படிங்கிறத பத்தி இது ஒரு சின்ன ஒரு எளிய ஒரு பரிகாரம் மாதிரி கூட நீங்க நினைச்சுக்க வேண்டாம். இதை யார் வேணாலும் செய்யலாம். கடன் எங்களால திருப்பி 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 வட்டியை மட்டுமே கட்ட முடியுதே தவிர அசலை திருப்பி செலுத்த முடியவே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒரு இஎம்ஐல வாங்கிட்டோம், ஒரு பைக் வாங்கிட்டோம், அதோட டியூவே எங்களால கட்ட முடியலைங்க அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்ப நான் சொல்லக்கூடியதை செவ்வாய் ஓரை நேரத்துல மட்டும் செய்யுங்க. கண்டிப்பா அந்த கடன் விரைவில் தீரும். இப்போ நீங்க ஒரு பைக் லோன் வாங்கியிருக்கிறீங்க, இல்ல ஒரு ஃபோன் லோன் போட்டிருக்கிறீங்க, இல்ல ஒரு ஹவுஸ் லோன் போட்டிருக்கிறீங்க. நீங்க மந்த்லி மந்த்லி கட்டுவீங்க இல்லைங்களா? அந்த அமௌண்ட்டோட இதை சேர்த்து செய்யுங்க. கண்டிப்பா நீங்க எவ்வளவு பெரிய கடன் அது உங்களுக்கு இருந்தாலும் சரி, அது விரைவில் உங்களுக்கு அந்த கடன் சீக்கிரமா இதை எப்படிதான் கட்டி முடிக்க போறோமோ தெரியலப்பா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அந்த கடன் அவ்வளவு சுலபமாக நீங்க திருப்பி செலுத்திடுவீங்க. அந்த கடன் தீந்துரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லானது தான் இந்த ஒரு விஷயம். சரி, என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாமா? நீங்க செவ்வாய் ஹோரை நேரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க உங்களால எந்த அமௌண்ட்டு எடுத்து வைக்க முடியும், ஒரு 100 ரூபாய் வச்சுக்கோங்க. அது ஒரு சின்ன கவர் மாதிரி நீங்க ரெடி, ஒரு ஆஃபீஸ் கவர் கூட நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கவர்ல நீங்க எதுக்காக கடன் வாங்குனீங்களோ அவங்களோட பேரு, இல்லை யாரோ ஒரு நபர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்கன்னா அவங்களோட பேரு, ஒரு பேங்க் லோன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த பேங்கோட பேரு, இது மாதிரி அதை எழுதி அந்த 100 ரூபாயை, நான் சொல்றது குறைந்தது எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில நான் 100 ரூபாய் சொல்லியிருக்கிறேன். உங்களால் 500 ரூபாய் வைக்க முடியுமா, 1000 ரூபாய் வைக்க முடியுமா, உங்களால் எவ்வளவு முடியுமோ அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் அதை அந்த அமௌண்ட்டை அந்த கவருக்குள்ளார போட்டு உங்களுடைய வலது கையில வச்சு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பூஜை அறையில ஒரு தீபம் முருகனுக்காக ஏத்தி வச்சுட்டு இந்த கடன் எங்களுக்கு விரைவில் தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, நீங்க யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்க கிட்ட பணம் கொடுப்பீங்க இல்லைங்களா, அப்ப இந்த பணத்தோட சேர்த்து கொடுங்க. இப்போ ஒரு பேங்க் லோனா இருந்தா மாசம் மாசம் நீங்க பணம் கட்டுவீங்க. ஒரு 10,000 ரூபாய் மாசம் ஒரு ஹவுஸ் லோனுக்கு நீங்க கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 10,000 ரூபாயோட இந்த 100 ரூபாயும் சேர்த்து அந்த பேங்க்ல கட்டிடுங்க. முடிந்தா அந்த செவ்வாய் கோரை நேரத்துல உங்களால் அந்த நபர்கிட்ட கொடுக்க முடியும் அப்படின்னா கூட கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கடன் தீர்வதற்காகவே இந்த நேரம் ஒதுக்கப்பட்டதுன்னே சொல்லலாம். அப்படி செவ்வாய் ஓரை நேரத்துல செவ்வாய்க்கிழமை இந்த நேரத்துல நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் உங்கள் கடனை அடைக்கும். இப்ப நான் 2-3 லோன் வாங்கியிருக்கிறேங்க, ஹவுஸ் லோன் வாங்கியிருக்கிறேன், பேங்க் லோன் வாங்கியிருக்கிறேன், பர்சனல் லோன் வாங்கியிருக்கேன்னீங்கன்னா ஒவ்வொரு பேங்க் பேரையும் போட்டு ஒரு ரூபாய் நோட்டை வச்சுக்கோங்க. ஒரு 100 ரூபாய் நோட்டு. நீங்க எத்தனை கடன் வாங்கியிருந்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க அத்தனை கவர் வாங்கி அந்த அமௌண்ட்டை போட்டு வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல உங்களால அந்த செவ்வாய் கோரை நேரத்துல கொடுக்க முடியலைன்னா கூட நீங்க எப்ப கொடுக்குறீங்களோ அந்த கொடுக்க போற டைம்ல இந்த காசையும் சேர்த்து நீங்க அவங்க கிட்ட கொடுக்கணும். அவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. ஆனா நீங்க எடுத்து வைக்க வேண்டியது அந்த செவ்வாய் கோரை நேரத்துல எடுத்து வைக்கணும். இதை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும். நீங்க எத்தனை லோன் வாங்கியிருந்தாலும் சரி, எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் சரி, திருப்பி கட்டின கஷ்டமே தெரியாம அந்த கடன் தீர்ந்து போயிடும். அவ்வளவு எளிமையாக இந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் முருகப்பெருமான் ஏற்படுத்துவார். நீங்க மனதார நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள் தீரணும், தொழில் வளரணும், வருமானம் 2 மடங்கு ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக முருகன் ஆலயங்களுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை 2 தீபங்கள் போட்டு அவரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். செவ்வரளி பூக்கள் முருகன் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க, ரொம்ப விசேஷமானது. 2 பேருக்கு ஒரு அன்னதானம் வாங்கி கொடுங்க, ரொம்ப விசேஷம். இது மாதிரியெல்லாம் நம்ம செய்யும் போது நம்ம கர்ம வினைகள் குறைந்து கொண்டே இருக்கும். நம்ம கர்ம வினைகள் குறைந்து நம்மளுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கான விஷயங்களும் நம்மளுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். கடன் எனக்கு அளவுக்கு மீறி இருக்குது, என்னால திருப்பி செலுத்த முடியல, ஒருத்தருக்கு என்னால பதில் சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க கூட நீங்க இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நீங்க அந்த கடனை திருப்பி செலுத்திட்டு நீங்க ஃபோன் பண்ணி கமெண்ட்ஸ்ல எனக்கு சொல்லுவீங்க, இது மாதிரி நான் கடனை அடைச்சிட்டேன். நிறைய பேர் அதை மாதிரி சொல்றாங்க. இந்த செவ்வாய் ஓரை நேரத்துல நீங்க சொன்ன இந்த விஷயத்தை நான் செஞ்சேங்க, அந்த கடனை நான் திருப்பி செலுத்திட்டேன், அந்த கடன் எங்களுக்கு தீர்ந்துருச்சு அப்படின்னு நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க. ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்க. முருகப்பெருமானை கண்டிப்பாக வருடத்தில் ஒரு முறையேனும் திருச்செந்தூர் இல்லைன்னா பழனி இங்க போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். உங்களால போக முடியல, சென்னையில இருக்கிறோம் நாங்க, ரொம்ப தூரம் அப்படின்னு இருக்கிறவங்க அங்க இருக்கக்கூட வடபழனி முருகன் கோவிலுக்கு கூட நீங்க சென்று வருவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு செவ்வரளி பூக்கள் சூடி, இல்லை நம்ம கோவிலுக்கெல்லாம் நீங்க போக முடியாது, எங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க வீட்லயே நீங்க வழிபாடு செய்யலாம். உங்கள் பூஜை அறையில முருகனுடைய படம் இருந்ததுன்னா நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. முருகனுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அன்றைக்கு வீட்டில் வந்து சாயந்தரம் கந்தசஷ்டி கவசம், வேல் மறு இது மாதிரி வேல் மாரெல்லாம் நீங்கள் வீட்டில் பாடுங்க, பாராயணம் பண்ணுங்க, இல்லைன்னா பாட விட்டு கேளுங்க. அதெல்லாம் ரொம்ப விசேஷம். வீட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு எதிர்மறை ஆற்றல்களும் இருக்காது. என்னால் அதெல்லாம் நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் கடன் தீர்ந்து நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.